வணக்கம். இன்னும் நம்ம Othiyan Othiyan சேனலில் வந்து மீன் அமிலம் எப்படி தயார் செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வந்து வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, மீன், முருங்கைக்கீரை இது எல்லாத்தையும் வாங்கணும். நம்ம வாழைப்பழம் 3 சீப்பு வாங்கியிருக்கோம். சாரி, 3 தார் வாங்கியிருக்கோம். 3 தாரும் பார்த்திங்கன்னா 7 கிலோ வர அளவுக்கு ரெடி பண்ணிக்கும். வாழைப்பழத்தை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா இது 7 கிலோ வர அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். நாட்டு சர்க்கரை 10 கிலோ வாங்கியிருக்கேன். மீன் வந்து 5 கிலோ. முருங்கைக்கீரை ஒரு 3 கட்டு 3 கட்டு தான் கிடச்சிது மார்க்கெட்டில். 3 கட்டு வாங்கியிருக்கேன். இது ஒரு வாளி ஒன்று புதுசாக ரெடி பண்ணி வாங்கினேன். ஏர் போகாமல் இருக்கிறதுக்கு சரி புது வாளியாக வாங்கிக்கலாமான்னு. ஒரு லேயர் வாழைப்பழம், அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை, நாட்டு சர்க்கரை போடுறேன். மீன், இந்த மீன் இதில் பார்த்திங்கன்னா நுண்ணூட்ட செடி வளர்கிறதுக்கு உண்டான நுண்ணூட்ட சத்துக்கள் அதிகம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் இது நாமளே ரெடி பண்ணுறோம். இது எல்லாம் லேயர் லேயராக போட்டிருக்கேன். வாழைப்பழம், முருங்கைக்கீரை, நாட்டு சர்க்கரை, மீன் போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி பாருங்கள். லேயர் லேயராக இருக்குது பாருங்கள், அடுக்கடுக்காக இருக்குது. இதை காற்று போகாத அளவுக்கு ஒரு பிளாஸ்டிக் கவரு போட்டு மூடி வச்சுருங்க. இதை 48 நாள் கழித்து நாம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.